வணக்கம் மக்களே, Royal Xpose P V T Limited ஊடாக இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அளவெட்டியில் வந்து ஒரு காணி ஒன்று விற்க இருக்குது. அதாவது அளவெட்டி மல்லாகம் ரோட்டில் இருந்து அரசடி சந்தியால் விளான் போகிற ரோட்டில் தான் இந்த காணி விற்க இருக்குது. இந்த காணி வந்து கார்பெட் ரோட்டோடு இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதாவது அனைத்து வசதியும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரியான காணி இது. சரியாக இந்த காணி வந்து அஞ்சு பரப்பு மூன்று குழி இருக்குது இந்த காணியில். இந்த காணிக்கு வந்து மெயின் அளவெட்டி மெயின் ரோட்லேருந்து ரெண்டு வழியாக வரலாம். ரெண்டு வழியுமே இந்த வீடியோவில் நாங்கள் காட்டியிருக்கிறோம்.
அப்புறமா அளவெட்டின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அளவெட்டி அருணோதயா காலேஜ். அளவெட்டி அருணோதயா காலேஜ் வந்து இந்த காணிலேருந்து சரியாக நூற்றம்பது மீட்டரில் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்க உங்களுக்கு விளங்கும். அதாவது அருணோதயா காலேஜோட ப்ரைமரி கேட் வந்து ப்ரைமரி கேட் வந்து சரியாக இந்த காணிலேருந்து நூற்றி ஐம்பது மீட்டரில் இருக்குது. இந்த காணிக்கு அதை விட ஒரு பழைய வீட்டோட இடிஞ்ச கட்டிடம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெளிவாக விளங்கும். இந்த காணிக்கு இன்னும் ஒரு பாதை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் நான். அது வந்து மலவம்படி மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். மலவம்படி மார்க்கெட்லேருந்து சரியாக அஞ்சூறு மீட்டர். இப்போ அந்த பாதையை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் காட்டியிருக்கிறோம். அதை நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியாக பஸ் ரூட்லேருந்து அஞ்சூறு மீட்டரில் இருக்குது. அந்த மார்க்கெட் அடியிலேருந்து நீங்கள் பஸ் எடுத்துக்கொள்ளலாம். அருணோதயா ஸ்கூல்லேருந்து மிக அருகில் இருக்குது. அதை விட உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து சரியாக அறுநூற்றம்பது மீட்டரில் இருக்குது. அளவெட்டி போஸ்ட் ஆஃபீஸ் சரியாக அறுநூற்றம்பது மீட்டர்லேயும், அளவெட்டி ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு சரியாக அறுநூறு மீட்டர்லேயும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளலாம். மிக ஒரு அருமையான காணி, வீடு கட்டுறதுக்கு உகந்த ஒரு காணி. இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு வெட்டு கிணறு இருக்குது. அதில் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கொள்ளலாம் வெட்டு கிணத்தையும். மிக அருமையானது. அயற்சூழல் எல்லாம் ஒரு நீட்டான ஒரு அயல் சூழல் உங்களுக்கு பார்க்க விளங்கும். ரோட் வந்து கார்பெட் போட்டிருக்காங்க. ரோட்டில் எந்த இஷ்யூவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். அதாவது எங்கள்கிட்ட காணி வாங்குகிற ஆட்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு கமிஷனும் அறவிடப்படாதுன்னு நாங்கள் முதல் வீடியோலையும் சொல்லியிருந்தோம். நாங்கள் இதுலேயும் நாங்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணுறோம். Royal Xpose P V T Limited ஊடாக நீங்கள் காணி வாங்கிக்க அல்லது வீடு வாங்கிக்கோ எந்த ஒரு தரகு பட்டணமும் வாங்குபவர்களிடமிருந்து அறவிடப்பட மாட்டாதுன்ற தெளிவாக சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட நம்பர் கீழே இருக்குது, இதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஒரு தரகு பணமும் இல்லாமல் இலகுவாக இந்த காணியை வாங்கிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு அமைப்பான காணி. சரியாக நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன், சரியாக ஐந்து பரப்பு மூன்று குழி இருக்குது இந்த காணியில். அனைத்து உறுதி எல்லாமே சரியான தெளிவாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் Royal Xpose ஊடாக elders care, children's care, health care ஆகிய சர்வீஸும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். நாங்கள் முதல் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்போம். அதோடு சேர்த்து Travels சர்வீஸும் இருக்குது. Royal Xpose ஊடாக நீங்கள் வந்து Colombo to Jaffna, Jaffna to Colombo airport எந்த ஒரு டிக்கெட் சர்வீஸாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். ஹையர் பண்ணி ஹோல்சேல் ஒன் ட்ரிப், நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வாரதாக இருந்தால் என்ன, எந்த ஒரு சர்வீஸுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Travels ஊடாக நாங்கள் மிக நேர்த்தியான வழியில் செய்துட்ருக்கோம். அந்த சர்வீஸும் மூன்று விதமான கேட்டகரியில் நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் முதல் வீடியோவிலும் சொல்லியிருந்தோம், elders care, property maintenance and management and travels, மூன்று விதமான கேட்டகரியில் நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு சேவை தேவையாக இருந்தாலும் நீங்கள் ராயல் எக்ஸ்போஸோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான சேவை சிறந்த முறையில் செய்து தரப்படும். அத்தோடு இந்த காணி வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் நேரடியாக எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஒரு தரவு பணமும் இல்லாமல் இந்த காணியை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும்.